ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? 3 லட்சம் பணம் எங்கேருந்துடா வரும்? இந்த கடையோட ஓனர் இங்க வந்தாரு. அவரு என்ன இந்த கடையை எடுத்து நடத்த சொல்றாரு. அண்ணன் அண்ணி எல்லாரும் கடையை எப்படியாச்சும் எடுத்து நடத்திடலாம், பணத்தை நாங்க ஏற்பாடு பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடையில பாண்டியன் தான் ஓனர் மாதிரி எல்லா வேலையும் மாங்கு மாங்குன்னு செய்யுது. ஆனா வர காசு மொத்தமும் ஓனருக்கு தான் போகுது. பாண்டியனை மட்டும் இந்த கடையை லீசுக்கு எடுத்துட்டா லாபம் முழுக்க பாண்டியனுக்கு தானே. இங்க பாரு பாண்டி, நீ இப்போ ஏதாச்சும் ஒரு பெரிய கார் கம்பெனில வேலை பாக்குறேன்னா நான் சந்தோஷப்படுவேன். ஆனா இந்த பழைய கடைக்கு ஓனர் ஆனேன்னு சொன்னா வேண்டாம், இதெல்லாம் நல்லா இல்ல. இந்த கடை ஓனரோட பொண்டாட்டி தான் நானு வெளியே சொல்லிக்க முடியுமா? எனக்கு இதுல விருப்பமே இல்ல. இந்தாங்க நிலா, காஃபி குடிங்க. நிலா, இப்ப வச்சு நம்புறியா? உன் பெர்ஃப்யூம் பத்தி கேக்குறாரு, காஃபி எல்லாம் கொண்டு வந்து தராரு. கம்பெனிக்கு கிடைச்ச பெரிய ப்ராஜெக்டா உனக்கு கொடுத்துருக்காரு. இதெல்லாம் உன் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாமையா பண்றாரு? கண்டிப்பா அவருக்கு உன் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நிலா, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வேணும்டி. நீ எனக்காக அந்த ஆபீஸோட இன்டீரியர் டிசைன் பண்ணி கொடுக்குறியா? எனக்கு ஆல்ரெடி இங்க பயங்கர ஒர்க் போயிட்டு இருக்கு, வீட்டுல வேற கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இல்ல ஸ்வேதா, என் கம்பெனி இப்பதான் என் நம்பி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கே எனக்கு டைம் கரெக்டா இருக்கு. எனக்காக இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணு நிலா. நீ எனக்கு சும்மா பண்ணி தர வேண்டாம். இந்த ப்ராஜெக்ட் முடிச்சா மொத்தம் 60,000 வரும். அதுல நீ 50,000 எடுத்துக்கோ. எனக்கு ஒரு 10 கொடுத்தா போதும். இல்லடி, எனக்கு இது ரொம்ப எக்ஸ்ட்ரா ஒர்க், சாரி. நாம வேற பாண்டிக்கு காசு தரோம்னு சொல்லியிருக்கோமே, நம்ம ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாமா? நமக்கும் இப்போ பணம் தேவைப்படுதுல. ஸ்வேதா, நான் இந்த ப்ராஜெக்டை 2 டேஸ்ல உனக்கு முடிச்சு தரேன். நீ எனக்கு டீடைல்ஸ் எல்லாம் கொடு, நான் உனக்கு ஒர்க் பண்ணி தரேன். ஆனா சொன்ன மாதிரி கரெக்டா நீ எனக்கு பணத்தை கொடுத்துடணும். கடன்காரன் இன்னைக்கு காசு எடுத்து வைன்னு சொன்னான்ல, நம்மளால 10 பைசா கூட ரெடி பண்ண முடியாது. நாளைக்கு வரைக்கும் டைம் கொடுத்துருக்கான். நாளைக்கு மட்டும் நம்ம காசு கொடுக்கல, கண்டிப்பா அவன் என்ன தூக்கிட்டு போயிடுவான். நீ ஏதாச்சும் பண்ணி பணத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம்ல. சோழனா கொக்கா, வீடை கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியா?